தயவுசெய்து சால்வையெல்லாம் நான் கொஞ்சம் கடைசியில் வாங்கிக்கிறேன். சாப்பாடு வா வா. வாழ்க தமிழ், வளர்க. உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்களின் உள்ளங்களிலே நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய தலைவர், வாழ்ந்தால் இவரை போல வாழ வேண்டும் என்று உலகம் போற்றுகின்ற தலைவர், தான் வாழும் காலத்தில் இப்படித்தான் நீங்களும் வாழ வேண்டும் என்று இந்த தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை மனித குலத்திற்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்த தலைவர். வாழ்க்கையிலே வாழும் பொழுதே இந்தியாவின் தேசிய குடிமகன் விருதை பெற்ற தலைவரும், டாக்டர் பட்டம் பெற்ற தலைவரும், உலக தமிழர்களிலே சிறந்த தமிழ் குடிமகன் விருதை பெற்ற தலைவரும், பத்மபூஷன் விருதை பெற்ற தலைவரும், சினிமா உலகிலே ஏறக்குறைய இருபத்தி நான்கு விருதுகளை பெற்ற தலைவரும், ஏழைகளின் இதய தெய்வம் என்று போற்றப்படக்கூடிய தலைவர், நம்மை எல்லாம் ஆழ் துயரத்திலே விட்டு சென்றிருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் அவர் இல்லாத ஒரு பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடுகின்ற ஒரு அவலமான ஒரு சூழ்நிலையில் கேப்டன் புரட்சி கலைஞர் அவருடைய பிறந்த எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை சிறப்போடு கொண்டாடுவது நம்மளது கடமையாக இருந்தாலும் கனத்த இதயத்தோடு இந்த பிறந்த நாள் விழாவை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவருடைய பிறந்தநாள் விழா காலையிலிருந்து மாலை வரை, காலை ஏழு மணி முதல் அயோத்தியா பட்டணம் விழியிழந்தோர் பள்ளியில் துவங்கி இரங்கல் தலைவர் படத்திற்கு இரங்கல் தெரிவித்து கஜல்நாயக்கன்பட்டி, கொல்லப்பட்டி இப்படி ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இரண்டு இரண்டு இடங்களை நாங்கள் பார்த்து நல உதவிகள் நலத்திட்டங்களை கொடுத்து இறுதியாக செந்தாரப்பட்டி, தம்மம்பட்டி முடித்து ஆத்தூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பச்சமுத்து அவருடைய ஊராட்சியில் அம்மசமுத்திரத்திலே வந்து அங்கும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்கள் மத்தியிலே உரையாற்றும் பொழுது நேரத்தில் எங்களுக்கு கிடைத்த நேரம் சரியாக ஐந்து ஆறு மணிக்கு இங்கே இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ளலாம் என்று இருந்தாலும் கூட இன்று முழுமையாக கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்ததால் காலதாமதமாகியது. அதற்காக அந்த வருத்தத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒரு பொதுக்கூட்டத்தை தலைவாசலில் நீங்கள் நடத்த முடியுமா என்று நான் கேட்ட பொழுது எங்களால் முடிந்தவரை உடனே நடத்துகிறோம் என்று சொல்லி அதற்கு சம்மதம் தெரிவித்து குறுகிய காலத்திலே தலைவருடைய புகழ் பாடுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய கேப்டனுடைய விசுவாசியும் உள் உணர்வோடும் உறுதியோடும் எப்பொழுதும் தலைவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வடக்கு ஒன்றிய கழகத்துடைய தலைவாசல் வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி தங்கராஜ் அவர்களே, தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் ரமேஷ் அவர்களே, இங்கே வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய அண்ணாதுரை, அண்ணாவினுடைய பெயரை பெற்றிருந்தாலும் கேப்டனுடைய தீவிர விசுவாசி தொண்டன். இந்த பக்கம் எந்த மாவட்டம் இருந்து வந்தாலும் சரி, தலைவாசல் ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே முதல்ல போய் நிற்கக்கூடிய அளவுக்கு நெஞ்சுரம் படைத்த ஒரு தம்பி. இந்த தலைவாசல் ஊராட்சி கழகத்துடைய செயலாளர் தம்பி அண்ணாதுரை அவர்களே, இந்த முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பரமசிவம் அவர்களே, பெரியண்ணன் அவர்களே, முத்தையன் அவர்களே, பெரியசாமி அவர்களே, காளிமுத்து அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, வடகரையான் அவர்களே, ஜெயராமன், பழனிசாமி, ஐயனார், கல்பனா, சாந்தி, சுபா சுபாசினி, முருகேசன், சின்னக்கண்ணு, அருள்மணி, ராஜா, ஆனந்தமோகன், ரவி, சுரேஷ், சின்னதுரை, பன்னீர்செல்வம், ஜெயச்சந்திரன், செல்வராஜ், அன்பழகன், சின்னதுரை, ராஜா, குமார், நீலாவதி, செந்தில்குமார், முருகன், சாந்தி உள்ளிட்ட முன்னிலை பொறுப்பளிக்கக்கூடிய வடக்கு தெற்கு ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய கேப்டன் மன்ற துணை செயலாளரும் நெடுங்காலம் என்னோடு அரசியல் பயணத்திலும் கேப்டனுடைய ரசிகர் மன்றத்திலும் பயணித்து வருகின்ற அருமை சகோதரர் கே ஏ சுல்தான் பாசா அவர்களே, உங்கள் மத்தியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கேப்டன் வாகனத்தில் கேப்டன் மேலே ஏறி பேசுகிறார் என்று சொன்னால் கட்சி துவங்குவதற்கு முன்பாக இருந்து துவங்கிய பிறகும் தலைவர் அவர்கள் நம்மை விட்டு பிரியும் வரை, கடைசி கூட்டம் வரை அந்த வாகனத்தின் உள்ளே இருந்து யார் பேசுகிறார், யார் தலைவர் வருகிறார், எப்படி உரையாற்றுவார் என்பதை நமக்கு பறைச்சாற்றியே பழக்கப்பட்ட தலைவர் எந்த அளவுக்கு பயணம் செய்தாரோ அத்துணை இடங்களுக்கும் பயணம் செய்த ஒரு சிறந்த பேச்சாளர், கேப்டனுடைய உண்மை விசுவாசி தொண்டனாக இருந்து இங்கே இந்த கூட்டத்திலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர் சகோதரர் தம்பி முருகன் அவர்களே, உடல் நலம் சரியாக இல்லை என்று சொன்னாலும் சரியாக இந்த கூட்டத்தை அரவணைத்தும் இந்த மாவட்ட கழகத்தை ஒருங்கிணைத்தும் செயல்பாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் கே கணேசன் அவர்களே, பொருளாளர் பழனிசாமி அவர்களே, துணை செயலாளர்கள் சுகுமார் அவர்களே, சுந்தர் அவர்களே, சதீஷ் அவர்களே, புவனா செல்வம் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் அருண்குமார் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜெய்சங்கர் அவர்களே, சிவலிங்கம் அவர்களே, பிரகாசம் அவர்களே, தங்கராஜ் அவர்களே, முருகேசன் அவர்களே, ராமலிங்கம் அவர்களே, குணசாகரன் குணசேகரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவா ரவி அவர்களே, இங்கே இந்த கிழக்கு மாவட்ட கழகத்திலே இன்று காலை முறை இந்த பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, இன்று காலை முதல் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருக்கக்கூடிய ஊராட்சிகளில் கொடியேற்றும் நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த நிகழ்ச்சிகளில் அன்னதானம் மட்டுமல்ல முடிந்த உதவிகளை செய்து இந்த பொதுக்கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டு இருக்கக்கூடிய கெங்கவள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, கெங்கவள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்தையன் அவர்களே, ஆத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பச்சைமுத்து அவர்களே, மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் கன்னியப்பன் அவர்களே, பெத்தநாயக்கம்பாளையம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குமார் அவர்களே, பெத்தநாயக்கம்பாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கர்ணன் அவர்களே, வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் வாழப்பாடி செல்வம் அவர்களே, அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குமரிகாந்தன் அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, ஏற்காடு சுரேஷ்குமார் அவர்களே, பனமரத்துப்பட்டி தங்கராஜ் அவர்களே, வேலாயுதம் அவர்களே, கார்த்திக் வீரபாண்டி மேற்கொன்றிய செயலாளர் தம்பி கார்த்தி அவர்களே, வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சசிகுமார் அவர்களே, சேலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனியப்பன் அவர்களே, தாரமங்கலம் ஒன்றியம் குமார் அவர்களே, ஓமலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வேணுகோபால் அவர்களே, மேற்கு ஓமலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரத்னவேல் அவர்களே, காடையாம்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மாதவன் அவர்களே, காடையாம்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் லோகநாதன் அவர்களே, ஆத்தூர் நகர கழக செயலாளர் செந்தில்குமார் என்கிற இன்பவேல் அவர்களே, நரசிங்கபுரம் நகர கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஏத்தாப்பூர் ரவிக்குமார் அவர்களே, பெத்தநாயக்கம்பாளையம் சக்திவேல் அவர்களே, சுந்தாரப்பட்டி பாலச்சந்தர் அவர்களே, வீரகனூர் விஜய தர்மா அவர்களே, தெடாவூர் விஜயகுமார் அவர்களே, கீரிப்பட்டி சுரேஷ் அவர்களே, வேலூர் சண்முகம் அவர்களே, வாழப்பாடி பூபாலன் அவர்களே, அயோத்தியாபட்டினம் பால்ராஜ் அவர்களே, தம்மம்பட்டி ரமேஷ் அவர்களே, ஓமலூர் வெங்கடேசன் அவர்களே, காடையாம்பட்டி மதியழகன் அவர்களே, கருப்பூர் ரமேஷ் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, பனமரத்துப்பட்டி வேலாயுதம் அவர்களே, மல்லூர் மாரியப்பன் அவர்களே, இளம்பிள்ளை நாகராஜ் அவர்களே, ஆட்டியாம்பட்டி சுரேஷ்குமார் அவர்களே, பேரூர் கழகத்துடைய செயலாளர்களே மற்றும் சார்பு அணியிலே இருக்கக்கூடிய இந்த மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ரஜினிகுமார் அவர்களே, உமாசங்கர் அவர்களே, ரஜினிகுமார் சுப்பிரமணி அவர்களே, கேப்டன் மன்றம் சரவணன் அவர்களே, பாலன் அவர்களே, செல்வம் வீராசாமி அவர்களே, இளைஞரணி அழகேசன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, பழனி அவர்களே, மகளிரணி மக கோவிந்தம்மாள் அவர்களே, ஜெயமம் பிரேமலதா அவர்களே, நிர்மலா ராஜேஸ்வரி அவர்களே மற்றும் விஜயகுமார், பிச்சுமணி, காளிமுத்து தொண்டரணியை சார்ந்த சகோதரர்களே, விவசாயினி முருகேசன் அவர்களே, தொழிற்சங்கம் தங்கராஜ் அவர்களே, முருகேசன் கருப்பழகி அவர்களே, கால் கலை கலைவாணி பச்சமுத்து ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, பெத்தநாயக்கபாளையம் ஒன்றிய குழு உறுப்பினர் விஜயகுமார் விஜயா குமார் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் ஈச்சம்பட்டி ராணி வீராசாமி அவர்களே மற்றும் இந்த ஊராட்சி வடக்கு தெற்கு ஊராட்சியை சார்ந்திருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர் ஜெமினி அவர்களே, ராஜா அவர்களே, பன்னீர்செல்வம், செல்வராஜ், முருகன், செல்லமுத்து, கணேசமூர்த்தி, சரவணன், பெரியசாமி, இளையராஜா, ராமசாமி, அருண்குமார், இளையராஜா, செந்தார் சவுந்தர சவுந்தரபாண்டி, காளிமுத்து, முருகேசன் உள்ளிட்ட வடக்கு ஒன்றிய ஊராட்சி செயலாளர்களே, தெற்கு ஒன்றிய ஊராட்சி செயலாளர்கள் செல்வராஜ், மாரிமுத்து, சுரேஷ், சின்னசாமி, வீரமுத்து, பிரபாகரன், பெரியசாமி, தெய்வீகம், சந்திரன், பாபு, பெரியசாமி, சிவக்குமார், அழகேசன், சாந்தி, சிவா, மணிகண்டன், காளிமுத்து, நிரும் நீல்ராஜ் உள்ளிட்ட ஊராட்சி கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரை யாராவது படிக்காமல் இருந்தால் தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒன்றிய செயலாளர் கண்டிப்பாக எங்கள் பேரெல்லாம் நீங்கள் படிச்சாகணும்னு முதல்ல உத்தரவு போட்டார். அந்த இதன்படி இருக்கிற பத்திரிகையில் இருக்கிற எல்லாத்தையும் படிச்சுட்டேன். இருந்தாலும் யாராவது விடுபட்டு போயிருந்தால் தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா எப்பயுமே தலைவருடைய தொண்டர்களுக்கு ஒரே ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா மரியாதை ரொம்ப முக்கியம். எதிர்பார்க்கக்கூடிய தொண்டர்களாக கேப்டன் தொண்டர்கள் இருக்கிறார்கள். அனைவருமே நம்ம அப்படித்தான் இருக்கோம். இன்னைக்கு இந்த பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம். இன்னைக்கு காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சிகள் நம்முடைய மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க கேப்டனுடைய ஆலயத்தில் மட்டுமல்ல, அலுவலகத்தில், தலைமை அலுவலகத்தில் இருந்து தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் எங்கேயுமே தலைவருடைய படத்தை வைத்து பூஜிக்காத, இரங்கல் தெரிவிக்காத, பூஜிக்காத, நலத்திட்ட உதவிகள் கொடுக்காத கிராமங்களே இல்லை என்ற அளவிலே என்று அத்துணை இடங்களிலும் என்று தலைவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த தலைவாசல் ஊராட்சி ஒன்றியங்களில் கூட இன்று எங்களால் அங்கே வர முடியாத ஒரு சூழல். இங்கே பொதுக்கூட்டம் நடக்கிறது, ஆகையால் வரவில்லை. நீங்களே உங்களா நீங்களே எடுத்துங்க, நீங்களே கொடியேற்றுங்க, உங்க தலைவர் நம்ம தலைவர் கொடியேற்றிருங்க, நீங்க வந்து உங்களால் முடிஞ்ச சாப்பாடை கொடுத்துருங்க, உங்க ஊர்ல நீங்க கொண்டாடணும்னு சொன்னோம். அவங்களே கொண்டாடிட்டாங்க. பல இடத்துல எங்களால் போக முடியல. இருந்தாலும் இது ஏன் நான் சொல்றேன்னா, என் தலைவருடைய பிறந்த நாளை நான் கொண்டாடியே தீரணும். நீ மாவட்ட செயலாளர், நீ ஒன்றிய செயலாளர், என் ஊருக்கு நீ வான்னு கூப்பிடக்கூடிய ஒரே தகுதி உள்ள தொண்டர்கள் படைத்த தலைவர் நம்முடைய தலைவர் கேப்டன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. நம்ம ஒன்றும் ஆட்சி அதிகாரத்திற்கு தேமுதிக வரல, அதிகாரம் நம்ம இடத்துல கிடையாது. ஆனால் அத்துணையும் நம்முடைய தலைவர் பற்று கொண்ட தலைவர்கள். நம்ம தொண்டர்கள் கேப்டனுக்கு கிடைச்ச தொண்டை மாதிரி இந்த உலகத்துல எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு கிடையாது, எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு பாட்டு சினிமா நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. சினிமா நடிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி மாதிரி சினிமா நடிச்ச ஒரே தலைவர் நம்ம தலைவர் மட்டும்தான். சினிமா நடிக்கும் போதே கட்சி நடத்துற தலைவர் உங்களுக்கு யாரு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஜாதி சங்கம், ஜாதி கட்சி. முதல்ல ஜாதி சங்கம் வந்து ஜாதி கட்சி ஆச்சு. அந்த ஜாதி கட்சி வரும் பொழுது இந்த நாட்டில் முத முதல்ல ஜாதி கட்சி வந்த அந்த நாட்டு மக்களுக்கு கேடு என்று நினைத்து சினிமாவில் ஜாதி சங்க தலைவர்களை சவுக்கால் அடித்த தலைவர் நம்ம தலைவர் கேப்டன் மட்டும்தான். நீங்க நினைச்சு பாருங்க, அந்த அந்த தைரியம் வந்து வேற எந்த அரசியல் தலைவர் எந்த நடிகருக்கு வந்திருக்கா?
இது தப்பு அப்படின்னு நினைச்சா உடனே சுட்டி காட்டக்கூடிய தைரியம் வேணும்ல. அந்த தைரியம் நம்ம தலைவர்கிட்ட தான் இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் இன்னைக்கு சினிமாவில் மட்டும் இல்லை, இன்னைக்கு அவர் செய்த தர்மம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
கேப்டன் போட்டோ எடுக்கலாமா? கேட்டாங்க பேப்பரில் போட்டு.
இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது நாட்கள் இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஆயிடுச்சு. இருநூத்தி ஐம்பது நாட்கள் அவர் மறைந்து இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும்.